அமீரகத்தின் அஜ்மான் எமிரேட்டின் தொழில்துறை கடை ஒன்றில் பணிபுரியும் பெண் ஊழியரை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு கடைக்கு தீ வைத்த இளைஞரை காவல்துறை அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். அந்த குற்றவாளி அங்கு இருந்த மூன்று நபர்களையும் கத்தியால் குத்திவிட்டு அந்த கடைக்கு தீ வைத்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடையிலிருந்து புகை கிளம்பியதை பார்த்து அப்பகுதி மக்கள் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு காவல்துறை அதிகாரிகள் வந்துள்ளார்கள். அப்போது அந்த பெண் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டதும் மூன்று பேர் படுகாயம் அடைந்ததும் காவல்துறைக்கு தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர்கள் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதுகுறித்து அஜ்மான் காவல்துறையின் செயல்பாட்டு இயக்குநர் கூறுகையில், இந்த தீ விபத்தில் வணிக வளாகம் பெரும் சேதத்தை சந்தித்ததாகவும் விசாரணையில் பத்து நிமிடங்களில் அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஆனால் கொலை செய்யப்பட்ட நபரின் விவரங்கள் மற்றும் மூன்று காயமடைந்த பெண்கள் பற்றியும் அதிகாரிகள் கூடுதல் தகவல்களை வெளியிடவில்லை. முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் குற்றம் சாட்டப்பட்டவர் தகாத உறவை வைத்திருந்தது தெரியவந்ததாக காவல்துறையினர் கூறியுள்ளார்கள். அவர்களுக்குள் வாய் தகராறு ஏற்பட்ட பின்னர் கத்திக்குத்து ஏற்பட்டதாகவும் விசாரணையில் குற்றவாளி குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.